தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை புரிவேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமார உறுதி கூறுகிறேன்.
லைசன்ஸ் எடுத்துருக்கணும், இன்சூரன்ஸ் எடுத்துருக்கணும், ஹெல்மெட் போட்டிருக்கணும், ப்ராப்பராக வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நாம் ஓட்டணும். இதுக்கெல்லாம் முன்மாதிரியாக ஆசிரியர்கள் எல்லாமே முதன்மையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம.
எளிய முறையில் உங்களுக்கு எல்லாருக்கும் புரிகின்ற வகையில், சாதாரணமாக புரியக்கூடிய வகையில் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. முதல்ல அவருக்கு நன்றியை பள்ளியின் சார்பாக, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நமது பள்ளிக்கு காவல்துறை வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த பாதுகாப்பு மிக முக்கியமான பாதுகாப்பு தான். காவல்துறை என்றாவே பாதுகாப்பு தான். அந்த பாதுகாப்பு எந்த அளவில் நமக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். பெரிய பிள்ளைங்களுக்கெல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொரு இப்போ வெள்ளிக்கிழமை கூட சொன்னோன்னா சில குழந்தைங்களை கூப்பிட்டு சொல்லிட்டு இருந்தோம். நமக்கு தேவைங்கிற பொழுதெல்லாம் மட்டும் அல்லாமல் எல்லா நேரத்திலும் அதிகப்படியான நேரங்கள் நம்ம பள்ளியின் முன்னால் தான் செலவிடுறாங்க. ஏதாவது ஒரு அதிகாரி அனுப்பிச்சு இங்கே வந்து நிற்க வச்சு உங்களுடைய பாதுகாப்புக்காக இங்கே இருக்கிறாங்க.